நீ என் ஒய்ஃப்கிட்ட போயிட்டு காசு வாங்கிட்டு வா, ஓகேவா? ஏ மஜே, காசை கொடு. யாரா இது ஓரம் வச்சுக்க? இப்போ எனக்கு பத்தல, காசு கொடு. நேற்று தண்டல் வாங்கினேன்ல, அந்த காசு கொடு. பேசாவது ஏதாவது அப்பா கட்டிடலாம், நீ காசு கொடு. ஏ ஒரேண்ணே, ஏ ஒரே, ஏ ஒரே.
சத்தம் போட்டு அட மஞ்சய்.
ஏமா அழுவுற? சரி விடுமா, அழுவாத.
காட்சி ரெண்டு.
நண்பா, இந்த பார் காசு வாங்கிட்டேன்.
நண்பா சொல்லு நண்பா.
என் ஒய்ஃப்கிட்ட ஐநூறுரூபா.
ஆ ஆ
என்ன நான் ஃபுல்லாக குடிக்கிறோம். சார் கட்டி சார் பண்ணிட்டியா?
நல்லா என்ஜாய் பண்ண. ஆ வாங்கிட்டு வந்துட்டேன் மச்சான்.
ஆ சரி, வக்கார் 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 வக்கார். சைட் டிஷ்லாம் வாங்கிட்டியா?
ஆ சைடிஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு.
ஆ சரி, ஊற்று ஊத்துறா ஊத்துறா. டைம் ஆகல, என்ன எவ்வளோ நேரம் சுறுசுறுப்பாக இருக்கிற, ஊத்துறா. காசு பார்த்தா சொல்லு, நான் தரேன்.
உனக்கு காசு வேணுமா?
என்ன சைட் சொன்ன?
உங்க அம்மா வச்சு
ஆ அப்பளம் வாங்கிட்டு வந்துக்கிறேன்.
என்னடா ஊருக்கா போல. ஓ சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ். ஆ சரி சரி, ஷேர் பண்ணு ஷேர் பண்ணுறா.
ஊத்து ஊத்து.
ஊத்துறா, போதும் போதும். ஆ ஊற்று, ஷேர் பண்ணு.
நண்பா சரக்கு அளவு பாரு மச்சான்.
டேய், நான் காசு விஷயம் சாப்பாடு விஷயம் விட்டு கொடுத்துருவேன். ஆனால் இந்த விஷயம் விட்டே கொடுக்க மாட்டேன். கரெக்டாக லெவல் லெவலில். ஏய் இந்த வாட்டி ஏறா ஏறா லெவல் பாடுறா. ஆ ஓகேடா, சரி சாப்பிடு. என்னடா சரக்கு வேணும் டூப்ளிகேட்டு? ஊத்துறா, என்ன கொஞ்சம் ஊத்துறா ஊத்துற. பத்தவே இல்லை. ஆ ஏற்றுக்கோ ஏற்றுக்கோ. சரி குடி, ஓச்சு குடின்னா வந்துடுவேண்ணே. இதில் போகலாமா? போதுமா?
போலாம் போலாம் போலாம்.
இது மாதிரி கேட்டாலும் என் காசுல வா. ஏந்திர. டேய் டேய் பொறுமையா ஏந்திரா ஏந்திரா. என்ன அவ்வளோ குச்சி உக்காரு. ஆ சரி வா போகலாம். போகலாமா?
சரி வா நண்பா.
சந்தோஷமா?
ஆ
சரி ஓகேடா வா.
டேய் நண்பா, நண்பா என்னடா ஆச்சு இவனுக்கு? டேய் நண்பா, நண்பா, மூச்சு பேச்சு வரலையே. எப்பா நம்ம இங்கேருந்து எஸ்கேப் ஆகிட வேண்டியதான்.
ஐயோ, அப்பா கீழே விழுந்திருக்காரு. உடனே அம்மா கிட்ட போய் சொல்லணும். அம்மா அம்மா, அப்பா கீழே விழுந்திருக்காருமா.
எங்க? வா பார்க்கலாம் வா.
என்னங்க என்னங்க எழுந்துங்க. சேராத கூட சா சேர்ந்து இந்த மாதிரி குடிச்சு எழுந்துங்க. யாமி இப்படி வாமா, அப்பா புடிமா, வாமா.
ஏய் ஆ பொறுமையாக திரும்ப போங்க. டேய் கீழே விட்றாத, பொறுமையா பொறுமையா. ஏய் பொறுமையா. ஆ ஓகே ஓகே ஓகே. ஆ சரி. ஏ சரி சரி சரிடா.
ஆமாம் ஆமாம்.
ஆ சரி ஓகே ஓகே. வகறேன் வகறேன். ஆ
ஏன்பா இப்படி குடிக்கிற?
ஆ
ஏங்க இந்த மாதிரி குடிச்சிட்டு வரீங்க? எங்களை பார்த்துக்கிறது யாருமே இல்லைங்க. எதுக்கு தான் இப்படி குடிக்கிறீங்களே தெரியலையே.
ஆ நான் என்னம்மா பண்ணுறது, என்னால் குடிக்காமல் இருக்க முடியலம்மா. இது இதுக்கு எதனா ஒரு வழி சொல்லுங்கம்மா நீங்களே.
சரி, ஒரு ம பக்கத்து வீட்டு அக்கா சொல்லியிருக்காங்க, மந்திரவாதி போய் பார்க்கலாமாங்க?
சரிப்பா, எவ்வளோ போயிடுச்சு, இதை போய் பார்க்கலாம் வா போ.
ஆமாம்.
ஏய் ஏய் ஏம்மா இங்கே இரு, அந்த மந்திரவாதி மோசமான, நான் உள்ளே போயிட்டு வரேன்.
தட்டு தட்டு.
ஏய், இன்னைக்கு ஒரு ஆள் வந்து இன்னைக்கு ஒரு ஏமாளி ஒருத்தன் வந்திருக்கிறான். இன்னைக்கு வச்சு நம்ம செஞ்சிடலாம், சரியா?
செஞ்சிடலாம் செஞ்சிடலாம்.
ஆ, யாருப்பா உள்ள வாங்க.
வரையா? சொல்லியா.
என்ன பிரச்சனை உங்களுக்கு?
யோ நீ தானே மந்திரவாதி, நீ தான் சொல்லணும், நான் கேட்கணும்.
ஹலோ ஹலோ.
ஐயோ, பேச ஆரம்பிச்ச உடனே சரக்கு கப்பு அப்படி அடிக்குது.
ஹலோ.
அப்பனா குடி பிரச்சனை
யோ சாமி, உண்மையான சாமி நீதாயா. என் பிரச்சனை தெரிஞ்சு நீ ஒரு பேர் கரெக்டான சாமியாரியா. ஆ சொல்லியா.
எடுப்பா. நம்ம இந்தா நான் கொடுக்குறேன். இந்த எலுமிச்சை பழத்தை எடுத்து உன் தலைமாட்டில் வச்சுட்டு படுத்து தூங்கு.
யோ
ஒரே வாரத்துல உன் பிரச்சனை எல்லாம் மாறிடும்.
ஜூஸ் போடணும்னா சொல்லு, நான் குடிக்கிறேன். தலைமாட்டில் எப்படி வைக்க முடியும் சொல்லு.
என்னை நம்பி வந்துட்டல இந்த சண்டா மந்திரவாதி நம்பி, இதுக்கப்புறம் உன் பிரச்சனை எல்லாம் மாறிடும்.
சரி உன்னை நம்பி போகிறேன், சரியாலும் உன்னை வந்து செம்மடி அடிப்பேன். பார்த்தா
ஐயோ, எங்க போற? உக்காரு, பேமெண்ட் வச்சுட்டு போ.
நே பேமெண்ட்டு பேமெண்ட்டு இந்தையா எல்லாம் கொஞ்சம் வச்சுக்க போயா. பார்த்தா
ஐயோ, சரியான கஞ்ச பிசினரியா இருப்பான் போல. எடுங்க அண்டா குண்டா ஓடி போ.
அட பாவீங்களா, கவுத்துட்டீங்களாடா. வரடா ஐயோ நானே.
காட்சி நான்கு.
அடுத்து என்ன ஒன்று?
ஒரு வாரம் கழிந்தது.
ஐயோ ஏம்மா எனக்கு ஒன்றும் முடியலம்மா, வயிறு வலிக்குது பயங்கரமா. அந்த மந்திரவாதிட்டு போட்டேன், ஜூஸ் போட்டு ஒரு எலுமிச்சை பழம் கொடுத்தான், அது குடித்தேன், இன்னும் வயிறு வலி அதிகமாகிடுச்சுமா.
எதுக்குங்க குடிச்சிங்க? சரிங்க வாங்க, டாக்டர் போய் பார்க்கலாங்க.
ஐயோ என்னால் முடியலம்மா. சரிம்மா நம்ம ஹாஸ்பிட்டலுக்காவது போய் பார்க்கலாம்.
ஆ வாங்க.
ஐயோ முடியலையே, வயிறுலாம் எரியுதே. ஐயோ முடியல, ஐயோ முடியலையே, ஐயோ வயிறு வலி எழ முடியலையே, ஐயோ ஐயோ முடியலையே, ஐயம்மா வயிறு வலி வயிறு எரியுதே எரியுதே, ஐயோ அம்மா.
என்னப்பா ஆச்சு உங்களுக்கு?
டாக்டர் நீ கொடுத்த மா மாத்திரை போடுறேன் டாக்டர், இன்னும் வயிறு வலி அதிகமாக எரியுது டாக்டர்.
சரி, ஒரு நிமிஷம் இருங்க, செக் பண்ணலாம்.
ஆ பண்ணுங்க டாக்டர். ஐயோ அம்மா, என்னை பெற்ற தாயே என்னை காப்பாற்றுமா. ஐயோ ஐயோ
அம்மா, பழைய ரிப்போர்ட் கொடுங்க. ஸ்கேன் எல்லாம் எடுத்தாச்சா?
ஆ எடுத்தாச்சுங்க மேடம்.
நாளைக்கு வாடி உனக்கு கதை.
அதெல்லாம் ஓட தெரியாது டாக்டர்.
அவரை வெளியே விட்டுட்டு நீங்கள் மட்டும் வாங்கம்மா உள்ள.
ஆ சரிங்க மேடம்.
சரிம்மா. ஆமாம்.
ரிப்பீட்டு
உட்காருங்கம்மா.
ரிசல்ட்டு.
அம்மா, அவர் மாத்திரைலாம் எடுத்துக்கிறாராம்மா?
ஆ எடுத்துக்கிறாங்க மேடம்.
மாத்திரை எடுக்கிறாரு, குடிக்கவும் செய்கிறாரா?
ஆமாம் மேடம்.
இப்படி இருந்தால் எப்படிம்மா? ஃபுல்லாக ரிப்போர்ட்டில், ஸ்கேன் ரிப்போர்ட்டில் பார்த்தா ஃபுல்லாக குடல் எல்லாம் வெந்து போச்சுமா. கிட்னி எல்லாம் ரொம்ப ஃபெயிலியர் ஆயிடுச்சு.
என்ன பண்ணுறது தெரியலையே கடவுளே.
என்னால் முடிஞ்ச வரையும் ட்ரீட்மெண்ட் கொடுத்துருக்கேம்மா. இதுக்கு மேலே ஒன்றும் முடியாது. இதுக்கு மேலே மருந்தும் மாத்திரையும் அவருக்கு எதுவும் வேலை செய்யாது.
சரிங்க மேடம்.
அவ்வளோதாம்மா, நீங்கள் கூப்பிட்டு போயிடுங்க வீட்டுக்கு.
ஆமாம். காட்சி ஐந்து.
சிஸ்டர், என்ன ஆச்சு சிஸ்டர்? எது கலந்துட்டு இருக்கீங்க?
கணவருக்கு உடம்பு சரியில்லை சிஸ்டர். மந்திரவாதி கிட்ட போனோம் சரியாகல, டாக்டர் கிட்ட போனோம் சரியாகல. என்ன பண்ணுறதுல ரெண்டு மாதம் மட்டும் டைம் கொடுத்துருக்காங்க. குடலெல்லாம் வெந்து போயிருக்குன்னு சொல்லியிருக்காங்க சிஸ்டர்.
நீங்கள் கவலைப்படாதீங்க சிஸ்டர், கடவுள் இருக்கார், ஏசப்பா இருக்கார். நீங்கள் ஏசப்பாவை நம்புங்க. ஏசப்பா எல்லா பிரச்சனைக்கும் ஒரு விடுவி தருவார். எங்கள் குடும்பத்துலேயும் நிறைய பிரச்சனைகள் இருந்தோம். நாங்கள் ஏசப்பா ஏற்றுக்கிட்டோம். ஏசப்பா எங்கள் குடும்பத்தில் நிறைய அற்புதம் செஞ்சுருக்கிறாரு. எங்களை பாவத்துலேருந்து மீட்டு எடுத்தார். நீங்கள் ஏசப்பாவை நம்புங்க. நாங்கள் இப்போ சர்ச்சுக்கு தான் போகிறோம். நீங்கள் என் கூட சர்ச்சுக்கு வாங்க. உங்கள் எல்லா பிரச்சனையும் மாறி கர்த்தர் உங்களை ரட்சிப்பார். வாங்க சிஸ்டர், போகலாம்.
காட்சி ஆறு.
வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள் என்று இயேசு கிறிஸ்து சொன்னார். இன்னைக்கு ஒரு வேளை பாவத்தோடு, நான் செஞ்ச பாவத்துக்கு மனம் திரும்பணும் என்ற எண்ணத்தோடு இன்னைக்கு கர்த்தருடைய சமூகத்தில் நீங்கள் வந்திருக்கிறீங்கன்னு சொன்னால், உண்மையாய் நீங்கள் கர்த்தரை நோக்கி பார்ப்பீங்கன்னு சொன்னால், இயேசு நிச்சயமாய் உங்களை மன்னிக்க உண்மையுள்ளவராக இருக்கிறார். உங்களுடைய பாவத்துக்கு நிச்சயமாய் இன்னைக்கு கர்த்தர் மன்னிப்பு தருவார். நம்ம எல்லாரும் கண்ணில் மூடி ஜெபம் பண்ணலாமா? அன்பின் ஆண்டவரே, உம்முடைய அண்டையில் வந்திருக்கிற உம்முடைய பிள்ளைகளை கண்ணோக்கி பாருங்கள். அப்பா, யாரெல்லாம் பாவத்தோடு வந்திருக்கிறார்களோ, ஒரு மனம் திரும்ப வேண்டும் என்ற எண்ணத்தோடு வந்திருக்கிறாங்களோ, அவர்களுக்கு ஒரு சுகத்தை தந்து ஆண்டவரே, இந்த பாவத்திலிருந்து விடுதலை பெற கர்த்தர் கிருபை தார். உம்முடைய கிருபையுள்ள கரத்துக்குள்ளே ஒப்புக் கொடுக்கிறோம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.
ஐயோ, இவ்வளோ நாள் நான் பெரிய பாவத்துல இருந்திருந்தேன். ஐயோ, இவ்வளோ நாள் நான் குடிச்சு குடிச்சு நான் என் உடம்பு வீணாக போயிடுச்சே, வீணாக போயிடுச்சு. ஐயோ, எப்போ மனைவி பிள்ளைகளை கூட நான் கவனிக்காம போயிட்டேனே. ஐயோ, என்னையும் ஒருத்தர் தொட்டாரே. ஐயோ, என் பாவத்திற்கு ஒரு விடுதலை தந்தாரே. ஆண்டவரே, எனக்கு ஒரு விடுதலை தந்திருக்கா. மா ரமணி, என்னையும் ஏசப்பா தொட்டாருமா, எனக்கு ஒரு விடுதலை தந்தாருமா. அவர் தொட்டதை நான் ஜெபம் பண்ணி கண்ணீர் அழுதும் போது என்ன எனக்கு அந்த உணவு தெரிஞ்சுதுமா. அம்மா, இனிமே நான் இந்த பாவத்திலேருந்து எனக்கு ஒரு- இந்த பாவத்திலேருந்து நான் ஒரு விடுதலை தருவோம்மா. எங்களை வாம்மா.
டேய் டேய் இவட நூந்துக்கினே இருக்கான் மரம் நண்டு.
இனிமேல் நான் குடிக்கவே மாட்டேம்மா.
டைம் டைம் ஏழ்ரை ஏழ்ரையா?
உனக்கும் பிள்ளைகளுக்கும் நல்ல ஒரு இதுவாக இருப்போம்மா.
மச்சான் சரக்கு வாங்கி வந்துக்கிறேன், ரொம்ப நாளாச்சு, அடிக்கலாமா? சரக்கு அடிக்கலாமா?
இவன் வேற இப்போ தான் இது பண்ண வந்தான். டேய், இதெல்லாம் என்னடா சந்தோஷம்? இதை விட பெரிய சந்தோஷம் எனக்கு ஏசப்பா கொடுத்தாரா. அந்த சந்தோஷம் நீயே ஏத்துக்கடா. வாடா என் கூட.
அப்படி ஒரு இடம் இருக்கா அப்படின்னா சரி, நானும் கூட வரவா?
கண்டிப்பா நீ வாடா என் கூட வா.